ஹாய் ஹலோ welcome மக்களே. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, அதுவும் பொங்கல் டைமில் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, பொங்கல்லே ஒரு ரெசிபி தான். ஸோ இந்த காய் என்ன காயின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சொல்கிறவங்களுக்கு சூப்பராக ஒரு கிஃப்ட் இருக்குது. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. கூடவே அப்பளமும் எடுத்துங்க. ஸோ அதுவும் ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தாங்க. அதை பற்றி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் கூட சாம்பார் சாதம் மெயின் டிஷ்ஷே இந்த இதுதான், இந்த காய் தான். இந்த காய் எந்த காயின்னு கரெக்டாக சொல்லுங்கள். நான் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பாருங்கள், நான் அந்த காய் என்ன காயின்னு சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஒரு ப ஒரு பெரிய வாணல் எடுத்துங்க. எண்ணெய் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் எடுத்துங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துங்க. நான் வந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டாச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கியாச்சு. ஒரு ரெண்டு தக்காளி, ஓகேங்களா? ஸோ அதையும் நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணி நல்லா மைய வ வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிங்க. ஒரு வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் நல்லா வந்து இது பண்ணிங்க. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச காயை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வ இது பண்ணியாச்சு. ஸோ அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கு வதக்கு வதக்குங்க. அந்த காய் முங்குற அளவுக்கு, அதாவது முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. நல்லா வந்து அதுலேருந்தே வந்து மிக்ஸ் அந்த அந்த தண்ணியே போதும், நிறையா தண்ணி விட்டுறாதீங்க. ஸோ கை லைட்டாக வெந்துச்சா பாருங்கள். வெந்த உடனே ஒரு பிளேட்டில் வந்து சூடாக சர்வ் பண்ணி சாப்பிடுங்க. இது நீங்கள் லிட்டர் லிட்டராக சாப்பிட்டா கூட வெயிட்டே ஏறாது, வெயிட் லாஸ் தான் ஆகும், சரிங்களா? வயிறு ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடலாம். நான் கூட வந்து ஒரே ஒரு கரண்டி சாம்பார் சாதம் எடுத்துக்கிட்டேன், ரெண்டு அப்பளம் எடுத்துக்கிட்டேன். அப்பளம் வந்து பசியே எடுக்காது. ஸோ அதனால் ரெண்டு அப்பளம் எடுத்துக்கங்க. எப்பயுமே அப்பளம் எடுத்துக்கோங்க. உளுந்த பருப்பு நல்லா இதுவாகும், ஓகேங்களா? நல்லா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு வெயிட் லாஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.